Hi friends, welcome back to Prithvi Lifestyle. இன்னைக்கு ஆஷாட நவராத்திரி பத்தாவது நாள். நம்ம வீட்டில் நடந்திருக்க எட்டாவது நாள் பூஜை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அம்மாவுக்கு நெய் தீபம் ஏற்றின்னு இருக்கேன். இன்றைக்கி அஷ்டவாராகியில் மகாவாராகின்னு அம்மா காட்சி கொடுப்பா. எட்டு கரங்கள், அதில் வந்து சங்கு, சக்கரம், பிரயோக சக்கரம், உலக்கை, ஏர்கலப்பை, பாசம், அங்குசம், வரத, அபய அஸ்தங்கள், இந்த எட்டு கரத்தோட தான் அம்மா காட்சி கொடுப்பா மகாவாராகி. அஷ்ட வாராகிகளில் மகாவாராகியை தான் நம்ம ஃபோட்டோ ரூபத்துலேயும் சிலை ரூபத்துலேயும் கோயில் ஆகட்டும் வீட்டில் ஆகட்டும் வழிபடுவோம். அம்மாவுக்கு என் பொண்ணு கூட பூஜை பண்ணின்னு ரொம்ப அழகாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ண பாருங்கள். அம்மா வந்து ஒளி ரூபத்தில் நம்ம வீட்டில் காட்சி கொடுக்குறா. எப்படி பிரகாசமாக இருக்குது பாருங்கள். நான் எட்டு வராகி அம்மா அது ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கின்னு இதில் ரொம்ப சந்தோஷம். Thank you for வாட்சிங்.